அத்தா வந்துட்டீங்களா? நான் என்ன பண்ணுவேன், எது பண்ணுவேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. அண்ணே
எப்படி?
மறுபடியும் குஜாலாவா?
ஆ சமைச்சாதான்
அத்தாடி,
பாடுறா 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 பாடுறா.
இருந்தேன்.
அண்ணே எப்படி இருக்கார் பாரு, எப்படி ராசா மாதிரி இருக்கார் பாத்தியா? ஆத்தாடி,
புருஷனை வந்தவன எப்படிங்க குணமாச்சு அதெல்லாம் கேட்கறது கிடையாது.
என்ன நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
இதே குறிதான்.
எல்லாம் சரியா இருக்கா? என்ன பண்ணுவேன், நான் படாத பாடுபட்டேனே, என் புருஷனுக்கு சரியாருச்சு.
அப்பா
அண்ணே இன்னைக்கு மாதிரி சந்தோஷம் எனக்கு என்னைக்குமே இல்லைண்ணே. ஆத்தாடி நல்ல வேலை. என்னங்க வாங்க இங்க.
அம்மா எல்லாம் சரியா இருக்கணும்னு பாத்துக்கம்மா ஃபர்ஸ்ட்.
அப்படியா அண்ணே, எல்லாம் சரியா இருக்கு.
சரியா இருக்கா?
ஏமா ஒன்னு பெருசா சிறுசாயிருச்சு பாரு, பெருசாயிருச்சு பாரு.
மச்சியா எல்லாம் வெளியே வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
ஆமா எல்லாம் கையெல்லாம் உள்ள போயிருந்துச்சு. ஆனா ஏய் எனக்கு என்ன பண்றதே புரியலையே. அண்ணே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி சரி இங்க வாங்க.
ஆ சரி சரி வாங்க,
நான் இனிமே ஒரு பிரச்சனை இல்லை. இனிமே நான் தான் என் புருஷனுக்கு
பெட்டுக்கு போங்க, போட்டு பெட்டுக்கு போங்க.
நான் மட்டும்தான். இனிமே எங்களுக்கு வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
சாத்திர கதவுத
ஆஹா,
எனக்கு தானே தெரியும், திறக்கவே வராது.
நீ எல்லாம் எந்திரிச்சு போயிருக்க முதல்ல.
மூணு வாகனாச்ச மரியாதை.
ஆமா அது அதனால உங்களை எனக்கு ஐயோ என்னமோ படாத படம் இருக்கு.
ஆ என்ன என்ன பிரச்சனை எனக்கு தானே தெரியும்.
கண்ணை திறக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி,
ஏமா
அவரு ஒதுங்கி ஒதுங்கி போறாரு.
ஒதுங்கி போறாரா?
கூடாது, சைஸ் அமுக்கல்
விடாத விடாத.
என்ன காரணம்?
ஒதுங்க ஒதுங்க விட்டா
என்ன காரணம்? ஏன் என்ன பிடிக்கலையா? என்ன பிடிக்கலையா?
தானே.
கடலை கடலைமா சுத்தி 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 வந்தாங்க.
சுத்தி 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 சுத்தி
இப்ப எப்படி நான் போறேன், விலகி விலகி போறாரு அண்ணே.
ஆமா, அப்பெல்லாம் குடிய விட மாட்டாரு, நிமிர விட மாட்டாரு. அப்பெல்லாம் குடிய விட மாட்டாரு, நிமிர விட மாட்டாரு. இப்ப ஒதுங்கி ஒதுங்கி போறாரு.
என்னைய இருக்க விட மாட்டாரு. எப்ப பார்த்தாலும் கடலையமா கடலையமான ஒரு முகமே சரியில்லை. எனக்கு இப்படி இருக்கவே மாட்டாரு. எனக்கு இப்படி இருக்கவே எனக்கு பிடிக்கலண்ணா. அண்ணே இது பிடிக்கல போலண்ணே.
எனக்கு தானே தெரியும் என்ன காரணம்.
வேற மாதிரி வேற மாதிரி இப்ப இது ஒண்ணுமா அதே பிடிக்கல அவருக்கு. நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் இங்கு பாயுது காமன் வானம் தூக்கம் மாமா தூங்க வைக்கலாமா ஆதி வச்சு போடலாமா நிலக்காயுது நேரம் நல்ல நேரம்
ஆ
காமன் விடும் வானம்.
ஏய்,
அண்ணே என்னை கொல்ல பார்த்தாரு மனுஷன்.
என்னம்மா
கொஞ்ச நேரத்துல இப்படி ஏங்க தள்ளி விட்டு என்னைய பிடிக்கல அவருக்கு.
ஏமா ஏன் ஏமா முன்னாடியே நல்லா தானே உடனே பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
முன்னாடி நல்லா இருந்தாரு. எப்படி இருந்தாரு? இப்ப மட்டும் நான் போறேன்னு வேணான்னு சொல்றாருன்னு. ரெண்டுல ஒரு முடிவு செய்யணும்.
ஆ கேளு.
என்னாச்சு உங்களுக்கு?
என்னாச்சு?
என்னாச்சு உங்களுக்கு?
சொல்றத பொறுமையா கேளு, பொறுமையா கேளு.
என்ன ஆச்சு கேட்டேன். நல்லா தானே இருந்தீங்க. உங்க முகமெல்லாம் நான் வந்தா தள்ளி தள்ளி போறீங்க.
ஆ தொடச்சி விடு, தொடச்சி விடு, போகாம தொடச்சி விடு, போக தொடச்சி விடு.
ஆக்க முடியுமா? ஆக்க முடியாதா?
அங்க நின்னு கேளு.
வாங்க.
ஆமா, ஆம்பளை கிட்ட வீராப்பு கட்டவே விடாது. சைஸ்
இது அடிக்க வர்றாரு.
கடலையம்மா.
இந்த மாதிரி ஒரு நாள் கூட என் புருஷன் செஞ்சதே இல்ல. நான் என்ன பண்ணுவேன்?
யாரோ மந்திச்சு விட்டாங்க.
இப்ப கையெல்லாம் தூக்கிக்கிட்டு வராரு அண்ணே. நான் புருஷன் புருஷன் பின்னாடியே தெரிஞ்சேன்.
சொன்னா கேட்கணும், சும்மா புலம்ப கூடாது, சரியா?
ஏன் அப்படி பேசுறீங்க?
என்ன விகரமா தான் கேளுவேம்மா அவர்ட்ட.
வாங்க.
நான் வந்து கிறிஸ்தவ மதத்துல சேரலான்னு இருக்கேன்.
ஆத்தாடி, இதுக்கு தான் இப்படி தூக்கி கொண்ட முடியாது. வாங்க. ரொம்ப சந்தோஷம்.
அதானே.
என்ன உங்களுக்காண்டி உயிரே கொடுப்பேன்னு சொல்றேன். கிறிஸ்துவ மதத்துல சேர மாட்டேனா? ரொம்ப சந்தோஷம் அண்ணே. போயிட்டு வரேன். எனக்கு என் புருஷனுக்கு வேலை இருக்கு. அப்படியே மதம் மாறிட்டு அப்புறம் என்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி சரி சரி.
என்ன அவசரம்?
நான் கிறிஸ்தவ மதத்துல சேரேன்னு சொன்னேன்.
வாங்க போவோம். அதான் போவோம்.
என்னன்னு முழுசா கேட்டியா நீ?
என்ன என்ன கேட்கணும்?
ஓடிப்பான வேணாம்.
எவளை முதல்ல தொட்டு தாலி கட்டினோ அவளோட தான் நான் சேர போறேன்.
என்ன விளையாடாதீங்க, நீங்க சும்மா இருங்க.
ஆமா, அந்த அஞ்சுகத்தோட தான் நான் சேர போறேன்.
நீங்க என்னைய விட்டு நீங்க இல்ல ஏன் பின்னாடி தானே என்னைய விட்டு நீங்க இருக்க மாட்டீங்களே. உண்மையா எனக்கு புரியல, விளையாடாதீங்க.
உண்மையத்தான் சொல்றேன். உன் மேல பாசம் இருக்கு இல்லைன்னு சொல்லல,
அத்தான் இருங்க. உண்மையா சொல்றீங்களா?
உண்மையத்தான் சொல்றேன்.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
உண்மை
அத்தான் யோசிச்சு சொல்லுங்க, பொய் சொல்லியே என்னை ஏமாத்துறதுக்காக சொல்றீங்களா?
நல்லா யோசிச்சு நிதானமா தான் சொல்றேன்.
அத்தான் எப்போதும் போல விளையாடாதீங்க அத்தா, உண்மையை சொல்லுங்க அத்தா. உண்மையிலுமே என்னை விட்டு போறீங்களா? என்னைய விட்டு போறீங்களா?
உண்மையை சொல்றேன்.
என்னைய விட்டு போறீங்களா? ஐயோ அத்தா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அத்தா. எப்போதும் போல விளையாடுறதுதான் சொல்றீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அத்தா. என்னை விட்டு போக போறீங்களா? என்னை விட்டு போக போறீங்களா? எப்படி அத்தா என்னை விட்டு போக போற? ஒரு வார்த்தை கூட சொல்லாதீங்க அத்தா. அத்தா, நீங்கள் இல்லாத உலகத்துல நான் இருக்க மாட்டேன் அத்தா, இருக்க மாட்டேன் அத்தா. கல்லையம்மா, என்னை விட்டு போறீங்க சொல்லுங்க அத்தா, நான் விட்டுட்டு போயிடுறேன் அத்தா.
கடலாகி
அதை விட்டு போக மாட்டேன், செத்து கூட போகணும்னு சொல்லுங்க அத்தா, நான் செத்துறேன். விட்டு போக சொல்லாதீங்க அத்தா, நான் போக மாட்டேன், போக மாட்டேன். கல்லையம்மா கல்லையம்மா, நீரா உலகம், நீரா உசுரனே சுத்தி சுத்தி வந்தீங்களே அத்தா. அத்தனை எல்லாமே பொய் தானா அத்தா? உங்களை தவிர இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்க இல்லைன்னா அந்த உலகத்துல நான் எப்படி அத்தா வாழ்வேன்? எப்படி வாழ்வேன்? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு ரொம்ப முடியாம கிடந்தீங்க, குணப்படுத்த முடியாம கிடந்தீங்க.
அம்மா,
நான் தானத்தா உங்க கூட இருந்த, யாருமே வரலையா அத்தா?
நிச்சயமாக நீதான் கூட இருந்த, என்ன பண்போடு பாத்துக்கிட்ட, அன்போடு பாத்துக்கிட்ட, எல்லாம் உண்மைதான், எல்லாம் உண்மைதான்.
என்னை பாருங்க அத்தா, என்னை பாருங்கள் அத்தா, என்னை பார்க்க கடலையம்மா, நான் செத்தால் கூட உன் மனிதனா சாகவேனே சொன்னீங்களே அத்தா.
ஆனா சூழ்நிலை சரியில்லை. சொன்னதெல்லாம் உண்மைதான் கடலாயி. இல்ல மறுப்பு சொல்லல கடலாயி, மறுப்பு சொல்லல
என்ன ஒரு நொடி கூட விட்டுட்டு இருக்க மாட்டேங்கிறியா அத்தா? நான் என்ன பாவம் செஞ்சேன்? நான் என்ன பாவம் செஞ்சேன் கடவுளே? நான் பிறக்கும் பொழுதே என் தாய் தகப்பனை இழந்தேன், அது பாவமா? நான் செய்த தவறா? 4 மனைவி இருந்தோம், 5வது மனைவியா நான் உங்களை திருமணம் செய்து கொண்டேனே, அது நான் செய்த பாவமா? கணவன் கணவன் என்று அத்தான் அத்தான் என்று சுத்தி சுத்தி வந்தனே, நான் செய்த பாவமா? அத்தா, நீங்கள் இல்லாத வாழ்க்கை எனக்கு நரகம் அத்தா.
கடலாயி, கடலாயி.
ஒரு பெண்ணுக்கு பூ பொட்டு எதுவுமே சுகம் தராத அத்தா, மாட மாளிகை சுகம் தராத அத்தா, ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவனால் மட்டுமே சுகம் தர முடியும் அத்தா. உங்களை விட்டு என்னால இருக்க மாட்டேன். நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க அத்தா, நீங்க என்ன சொல்லுங்க அத்தா, எனக்கு யாருமே இல்ல அத்தா, நான் ஒரு அனாதையா நிற்கிறேனே எனக்கு யாருமே இல்லையே. என்னையா நான் எங்கே போவேன்? எனக்கு யார் இருக்கா?
நீயும் நானும் போவது.
இனி இல்லாம இருக்க முடியாது. என்ன பாருங்க அத்தா, என்ன விட்டு நீங்க இருக்க முடியுமா? உங்களை விட்டு என்னால இருக்க முடியாது. பாருங்க அத்தா, எனக்கு யாரா இருக்கா? நான் எங்க
அடுத்த ஒரு ஜென்மம் என்று இருந்தால் நான் உன்னையே மறக்கிறேன்.
அன்பு சுமந்து சுமந்து அள்ளும் பகலும் நினைத்து சுமக்க வைத்த மாமா என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா? அன்பு சுமந்து சுமந்து அள்ளும் பகலும் நினைத்து. அத்தா மழையில் நான் நனைந்தால் நிலவொளிதான் சுகம் தருமா? யார் மலையில் நான் நனைந்தால்
கரைந்திடுமா?
தீயிலே நீ இருந்தால் நிலவொளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்த ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது. சுமக்க வைத்த மாமா என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா? அன்பே சுமந்து சுமந்து அள்ளும் பகலும் நினைத்தே.
எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரியாதா?
பாருங்க, என்னை விட்டுறாதீங்க அத்தா. நீங்கள் இல்லாம என்னால இருக்க முடியாத என்னை விட்டுறாதீங்க அத்தா.
எல்லாமே இல்ல, எல்லாமே எனக்கு இருக்குது. ஆனா காலத்தின் கட்டாயம் என்ன பண்றது தெரியல. நான் மாறியே ஆகணும், புரியுதா?
என் கூட வாழ்வீரா மாட்டீங்களா?
நிச்சயமா முடியாது, முடியாது.
என்னோட வாழ்வீரா மாட்டீங்களா?
இந்த ஜென்மம் அடுத்த ஒரு ஜென்மம் முடியாது.
என் கூட தான் வாழணும். என் கூட தான் வாழ்ற,
மூத்தவங்க யாருன்னு தெரியுமில்ல, சொன்னா கேட்கணும்.
என் கூட தான் வாழ்ற. என்ன சொல்ற? நான் சொல்றத கேளு, நான் சொல்றத கேளு. என் கூட தான் வாழ்ற.
கட்டளையா?
நான் யாரும் தெரியும், தெரியாம பேசுறேன். யாரும் தெரியுமில்ல, எப்பேற்பட்ட ஆளும் தெரியுமில்ல.
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன,
என்ன யாரா இருந்தா எனக்கு என்னவா? நான் தெரியாம தான் கேக்குறேன்.
யாரா இருந்தா
வரிசையா பொண்டாட்டி கட்டுவேன், எல்லாரு கூடயும் வாழ்வேன். கடைசியா என்ன கட்டிக்கிட்டு என்ன விட்டுட்டு போவியா? நான் பாட்டுக்கு தெருவுல நிப்பேன், உன்னை பாத்துக்கிட்டு. கேட்டாங்க புத பொண்டாட்டியோட போவாங்களாம்.
என்ன எதிர்த்து பேசுற?
பார்க்க மட்டும் தெரியல.
என்ன தடியத்தவனை எதிர்த்து பேசுற?
அப்படிதான் பேச என்ன பண்ணுவேன்? அப்படிதான் பேசுறேன். என்ன பெரிய ஆளா? நீ பெரிய ஆளா? உனக்கு இந்த பேரு பதவியா எப்போ வந்துச்சு?
தடியத்தவன் யாருன்னு தெரியுமில்ல?
பேச நீ பாட்டு. உனக்கு இந்த பேரு பதவி எப்போ வந்துச்சு? என்னை கட்டுனதுக்கு அப்புறம் என் மாமா கொடுத்த பேரு பதவி.
ஓஹோ ஓஹோ,
இல்லைன்னா நீ யாருதான் அடையாளம் தெரியாம இருந்திருப்ப.
என்னோட வீரத்தையும் பராக்கிரமத்தையும் சக்தியையும் பார்த்துதான் உன் மாமா உனக்கு கட்டி கொடுத்தான்.
யாரும் தெரியாம பேசுற? என்ன வீரம் உனக்கு? என்ன வீரம் உனக்கு? என்னை பத்தி தெரியாம பேசுற.
என்ன இல்ல,
நான் யாரும் தெரியுமா?
நான் யாரும்
ஏய், நான் மரத்தி பார்த்து பேசுறேன். அடிக்கிறேன், என்னையே அடிக்கிறேன். ஐயா அத்தா, கை நீட்டி ஒரு அடி கூட நீ அடிச்சது விளையாட்டுக்கு கூட நீ தொட்டது அத்தா. இதை அடிக்கிறீங்களா? அடிங்க அத்தா, அடிங்க, அடிங்க. போடுங்க அத்தா, நான் செத்து போயிடுறேன் அத்தா. அடிங்க அத்தா, அடிங்க அத்தா. எப்படி அத்தா உங்களுக்கு மனசு வந்தது? எப்படி மனசு வந்தது? என் கூட வாழ மாட்டியா? என் கூட வாழ மாட்டியா? என் கூட தான் வாழணும். என் கூட
மூடி போய்
என் மாமா கிட்ட சொல்லி உனக்கு என்ன பண்றேன்?
ஏய் ஏன் தடியத்தவா
எவ்வளவு பாசம்
சரியா சீக்கிரம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். எவ்வளவு அன்பு என் மீது, எவ்வளவு பாசம், எவ்வளவு கருணை இருந்தால் இவ்வளவு கெஞ்சி இருப்பாள். பாவம், அவளை நான் குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் என் மீது அவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றாள். நானும் அப்படித்தான் இருந்தேன். அவள் மீது மிக மிக அளப்பரியா காதல் வைத்திருந்தேன். ஆனால் இன்று என்ன செய்வது? சூழ்நிலை, காலம், அந்த கர்த்தர் தான் என்னை மாற்றினார். அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் என்னை மாற்றினார், என் வாழ்வை சுகமாக்கினார். அப்படிப்பட்ட அந்த கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவர் இல்லை. இந்த உலகமே அவர் இல்லை என்றால் இல்லை.
நீரின்றி வாழ்வேது இறைவா, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போது, உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போது, உன் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, நினைவின்றி மகிழ்வேது தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போது, இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போது, இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழ்வே, ஓராயிரம் உயிர் வாழ்வே, நான் வாழ் ஒரு நாள் போதும். நீரின்றி வாழ்வே இறைவா, நினைவின்றி மகிழ்வே தேவா. கல்லுக்குள் தேனையை வைத்தவனே, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவனே. கல்லுக்குள் தேனையை வைத்தவனே, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவனே. உமையன்றி அணுவேனும் அசையாதையா, உமையன்றி அணுவேனும் அசையாதையா, துணையின்றி நான் வாழ முடியாதையா. நினைவென்று மகிழ்வேன் தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அது எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அது எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. நீரின்றி வாழ்வே இறைவா, உன் நினைவென்று மகிழ்வேன் தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உன் நினைவென்று மகிழ்வேது தேவா. இதோ உடனடியாக சென்று என் முதல் மனைவியுடன் வருகிறேன். அந்த அருளானந்தரின் ஆசிரியர் பெற்று இந்த திருச்சபையின் முன்னால் மனம் முடிக்க வேண்டும். பார்க்கலாம்.